கேலி கிண்டல் பண்ணனா எல்லாத்தையும் பண்ணலாம். சீமான் வாயிலிருந்து வர அத்தனையும் நீங்கள் கேலி கிண்டல் பண்ணலாம். மரத்தோட பேசுகிறாரு, பறவையோட பேசுகிறாரு, எல்லாம் பேசுகிறாரு. சில பேர் சொல்கிறாங்க, நாய் கூட வந்து மாநாடு நடத்துவார்னு போட்டிருக்கான். நடத்தணும்னு நான் சொல்கிறேன். தெருநாய்களுக்கு ஒரு மாநாடே நடத்தட்டும் சார்.
சார், மக்கள்கிட்ட மாநாடு போடுறது, மக்கள்கிட்ட மாநாடு போடலாம், மரத்துக்கு மா.
இதெல்லாம் வந்து இல்லை இல்லை சார், இது எல்லாமே சார் இந்த உலகம். சில பேர் நான் சொல்கிறேன் சார், இந்த நாய் சர்ச்சைக்குள்ளே நான் ரொம்ப போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் சார். சில பேர் நான் சொல்கிறேன், நீங்கள் dog lovers சொல்கிறாங்க இல்லையா, நாய்களை நேசிக்கக்கூடியவர்களையும் நீங்கள் வந்து புறந்தள்ள முடியாது சார். புறந்தள்ளக்கூடாது, அவங்களை கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் நாயால் வந்து பாதிக்கப்படுறவங்கன்னு இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் நம்ம சொல்யூஷன் எட்டணும். இதுதான் சார் சிக்கல். இது வேணாம் அது வேணும், அது வேணும் இது வேணாம்னு சொல்கிறது ரொம்ப ஈஸி சார். அது ரொம்ப ஈஸி. இது இது வேணாம் அது வேணும், அது வேணாம் இது வேணாம் இப்படின்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. இதே வந்து பாம்பு வந்து சொல்கிறீங்க நீங்கள், ஏதாவது பாம்பு தோலில் பெல்ட் செஞ்சு போட்டால் இருக்குது தெரியுமா? பாம்பு தோலில் பெல்ட் இருக்குது தெரியுங்களா? பாம்பு தோலில் என்னென்ன வந்து செய்கிறாங்க தெரியுமா? பாம்புல இருந்து பார்த்தீங்கன்னா மருந்து கூட கண்டுபிடிக்கிறாங்க. பாம்பு விஷத்துலேருந்து கூட மருந்து கண்டுபிடிக்கிறாங்க தெரியுமா? இவ்வளோ இருக்குது. ஸோ எதையுமே இங்கே சார், இங்கே ஒரு விஷயம், இந்த உலகம் வந்து மனிதர்களுக்காக மட்டுமே கிடையாது. இதுதான் சீமான் அரசியல். இந்த உலகம் இந்த உலகம் மனிதர்களுக்காக மட்டுமே கிடையாது, எல்லா ஜீவராசிக்கும் சேர்ந்தது தான். ஆனால் அதை எப்படி வந்து நம்ம வந்து எதை எதை எப்படி கையாளணுன்றது இது ஒரு பெரிய தத்துவார்த்த அரசியல். நான் சீமானு வந்து கருத்து வேற்றுமை எனக்கு நிறைய கடந்த காலத்தில் இருக்குது, இப்போ கூட சிலது இருக்குது, அது வேறு. அது கட்சியை வழி நடத்துறதுல அவங்கவுங்களுக்கு ஒரு ப வந்து ஒரு ஸ்டைல் இருக்குது சரிங்களா. இப்போ என் சிந்தனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீமானுடைய சிந்தனைக்கு முரண்படும் போது நம்ம பேசுகிறோம். ஆனால் சீமானுடைய அரசியல் வந்து புறந்தள்ளக்கூடிய அரசியல் கிடையாது, தத்துவார்த்த அரசியல். அது புரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு மூளை வேணும்.